எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கந்த சஷ்டி நாற்பத்தி எட்டு நாள் விரத பூஜை நான் இந்த வருஷம் தாங்க முத தடவை ஆரம்பிச்சிருக்கேன். போன தடவையே நான் ஆரம்பிக்கணும்னு நினச்சேன். சின்னதாக ஒரு தடங்கல் வந்ததுனால என்னால் ஆரம்பிக்க முடியல. இந்த தடவை எப்படியாச்சும் நம்ம நாற்பத்தெட்டு நாள் விரத பூஜையை கண்டிப்பாக நம்ம ஆரம்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என் அப்பன் முருகன் அருளால் நான் நல்லபடியாக இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நைட்டே வந்து எல்லா வேலையும் நான் முடித்து வச்சிட்டேங்க. பூஜை ரூமை நைட்டே நல்லா க்ளீன் பண்ணி வச்சிட்டேங்க. மேடையெல்லாம் க்ளீன் பண்ணி கோலம்லாம் போட்டு வச்சேன். விளக்கு தட்டுலாம் நல்லா தேய்ச்சி வச்சிட்டேங்க. தேய்ச்சி வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சாச்சுங்க. நைட்டே ஓரளவுக்கு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்தா அடுத்த நாள் காலையில் பூஜை செய்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவசர அவசரமாக நம்ம வேலை செய்யணும் அவசியம் இல்லை. அதனால் எல்லா வேலைகளையும் ஓரளவுக்கு நைட்டே வேலையை செஞ்சு முடிச்சிட்டேங்க. ஏன்னா காலையில் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், சாப்பாடு சமைக்கணும், லேட் ஆயிரும் இல்லையா? அதனால் ஓரளவுக்கு எல்லா வேலையும் நான் முடிச்சு வச்சிட்டேன். கோலம் போட்டிருந்தாலும் அதில் மஞ்சள் குங்குமம் வச்சிடலாங்க. எல்லா இதுக்கும் நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம். எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி பதட்டமாக தான் இருந்துச்சு. நம்ம மொதல் தடவை பூஜை பண்ணுறோமே, எதுவும் தப்பு எதுவும் செஞ்சிடக்கூடாது, நம்ம கரெக்டாக பூஜை பண்ணிடணும் அப்படின்ட்டு எனக்கு ஒரு மாதிரி படபடப்பாக இருக்க தான் செஞ்சிச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, என் அப்பன் எல்லாமே பார்த்து கொள்ளுவார். அவர் மனதார ஒரு முறை முருகான் என்று அழைத்தா கண்டிப்பாக வந்து நம்ம எப்படி பூஜை பண்ணாலும் அவர் கண்டிப்பாக ஏற்றுக்குவார் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருந்துச்சுங்க. எனக்கு தெரிஞ்ச விதத்தில் நான் பூஜை பண்ணியிருக்கேன். இப்படி தான் பூஜை பண்ணணும், பெருசாக பூஜை பண்ணணும்லாம் எனக்கு தெரியாதுங்க. நான் வீட்டில் எப்படி டெய்லி நான் பூஜை பண்ணுவேனோ அதே மாதிரி தாங்க நான் பூஜை பண்ணியிருக்கேன். விளக்குத்தட்டு தேய்ச்சி எல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஒவ்வொன்றா நம்ம எடுத்து வச்சாச்சு. அடுத்த நாள் காலையில் வந்து வாசல் பெருக்கிட்டு நம்ம கோலம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு நாலு மணிக்கு எழுந்திரிச்சேங்க. நாலு மணிக்கு எழுந்திரிச்சி வேக வேகமாக குளிச்சுட்டு கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். என் கூடவே பசங்கம்மா நானும் விரதம் இருக்கம்மா நாற்பத்தெட்டு நாளுக்குனா, இல்லைப்பா வேணாம், நீங்கள் ஸ்கூலுக்கு போகிற பசங்க உங்களாலலாம் இருக்க முடியாது அப்படின்னு சொன்னேன். இல்லைம்மா, வெறும் நான்வெஜ் மட்டும் தான் நான் சாப்பிடாம இருக்கணும், பரவாயில்ல, எங்களால் நான்வெஜ் சாப்பிடாம இருக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, குழந்தைங்க வந்து பெரிய பசங்க தான், அவங்க கூட நான்வெஜ் மட்டும் தானே சாப்பிடாம இருக்க போகிறாங்க, மற்றபடி மூணு வேளையும் அவங்க சாப்பிடுவாங்களே, அவங்க விருப்பப்படின்னு இருந்தால் இருக்கட்டும். நான் அப்போ கூட பசங்கள்கிட்ட சொன்னேன், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இருங்க, இல்லை என்னால் நான்வெஜ் சாப்பிடாம இருக்க முடியாதுன்னா நீங்கள் இருக்க வேணாம். ஏன்னா அம்மா நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், அதனால் நான் விரதம் இருக்கிறேன், உங்களாலையும் இருக்க முடியுமான்னா என்னாலையும் இருக்க முடியுமா, கண்டிப்பாக நான் இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. சரிம்மா அப்போ நீங்களும் இருங்க அப்படின்னு என்னோடய பசங்களும் சேர்ந்து இருந்தாங்க. அவங்களுக்கும் ஒரு நம்பிக்கை, நம்ம நம்மளும் இந்த நாற்பத்தெட்டு நாள் இன்னைக்கு நம்ம விரதம் இருந்தால் நம்ம நினச்சது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு அவங்களுக்கும் ஒரு நம்பிக்கை. வேல் பூஜை வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் செஞ்சுருக்கேங்க. வேல் பூஜை வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் செஞ்சுருக்கேன். ஃபஸ்ட்டு மஞ்சளைனால் நல்லா அபிஷேகம் பண்ணிட்டோம். திருநீர்னால நல்லா அபிஷேகம் பண்ணி பால்னால் நல்லா அபிஷேகம் பண்ணிட்டோங்க. மூணு தடவை நம்ம அபிஷேகம் பண்ணி பூ போட்டு நல்லா ஆரத்தியும் காமிச்சாச்சு.
கா எனக்கு வேல் பூஜை செய்ய செய்ய எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு முதல் தடவை அந்த பூஜை செய்கிறோம் இல்லையா, எனக்கு மனசுக்குள்ளே சொல்ல முடியாத அவ்வளோ சந்தோஷம். வேறு மாதிரி எனக்கு சந்தோஷம் இருந்துங்க. எனக்கு நைட்டு மறுநாள் நேற்று நைட்டு முடிய எனக்கு வந்து மனசே சரியில்லாமல் தான் இருந்துச்சு. ஒரு மாதிரி என்ன காரணம்னு தெரில, திடீர்னு எனக்கு ஒரு மாதிரி மனசு சரியில்லை. எதை நினச்சின்னு எனக்கும் தெரில. நான் அடுத்த நாள் வந்து நான் வேல் பூஜை நான் செய்ய செய்ய எனக்கு மனசு அவ்வளோ லேசாக எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு திருப்தியாக அந்த வேல் பூஜையை நான் செஞ்சு முடித்ததில் எனக்கு அவ்வளோ சந்தோஷம். இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதமும் கண்டிப்பாக நான் நல்லபடியாக முடிக்கணும்ன்ட்டு க எல்லோரும் வேண்டிக்கோங்க. விரதம் இருக்கிறவங்களும் நாற்பத்தெட்டு நாள் விரத பூஜையை நீங்களும் நல்லபடியாக முடிக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். திருப்தியாக என்னோடய பூஜையை முடிச்சாச்சுங்க. சிம்பிளான பூஜை தாங்க. எனக்கு தெரிஞ்ச பூஜை தாங்க. என்ன எனக்கு எப்படி தெரியுமோ அப்படி தாங்க நானும் பூஜை பண்ணியிருக்கேன். இதில் ஏதாச்சும் குறைகள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். என்னோடய பசங்களும் காலையிலே குளிச்சுட்டு தீபாராதனை காமிச்சிட்டாங்க. அவங்களும் காமிச்சிட்டு திருப்தியாக எல்லோரும் சாமி கும்பிட்டாங்க. எல்லாருக்கும் thank you.